என்னுடைய உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை அதற்கு பதிலை எதிர்பார்த்தவனாக தங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய இளைஞர்கள், பெண்கள் இவருடைய செயல்கள் எல்லாம் நாளுக்கு நாள் மார்க்கத்திற்கு முரணானதாக மாறிக்கொண்டே போகிறது. இஸ்லாத்தின் கலாச்சாரத்தை விட்டு அப்பாற்பட்டு போவதை விட இஸ்லாத்திலிருந்தே வெளியேறக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் அவர்களுக்கு தெரியாமலேயே நடந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், யாரின் மீது நேசம் வைக்க வேண்டும் என்று இருக்கிறது அல்லவா? நேசத்தை யாரின் மீது வைக்க வேண்டும் என்று நமக்கு இறைவன் சொல்லி தந்திருக்கிறான் என்பதை நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா? நம் நேசத்தை தவறான ஒரு நபரின் மீது வைத்து இந்த சமூகத்தை அவலத்துக்குள்ளாக கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலில் இன்றைய இளைய சமூகம் பெரும்பாரியாக மாறிவிட்டது. சமீபத்திலே ஒரு காணொளி, அந்த காணொளியில் ஒரு புர்கா அணிந்த பெண் முகம் மூடி இருக்கிறாள், புர்கா அணிந்திருக்கிறாள். அவள் ஒருவரை பார்ப்பதற்கு சொல்கிறாள், என் கடவுளை நான் பார்க்க வந்திருக்கிறேன் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாள். இங்கு யார் கடவுள்? புர்கா அணிந்து ஹிஜாப் அணிந்த நிலையில் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? என் கடவுளை பார்க்க வந்திருக்கின்றேன், எனக்கு என் உயிரை பார்க்க வந்திருக்கின்றேன் என்றெல்லாம் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி நடிகர்களுக்கு பின்னாலேயும் அரசியல்வாதிகளுக்கு பின்னாலேயும் இந்த சமூகம் ஒட்டுமொத்தமாய் கொண்டு போய் ஈமானை அடகு வைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அரசியல் என்பது இஸ்லாமிய சமூகத்திற்கு தேவை. நான் அடிக்கடி சொல்வது உண்டு, அரசியல் பேசுங்கள் என்பதை நான் சொல்லிக் கொண்டே இருப்பேன். ஆனால் அந்த அரசியல் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் என்பது இஸ்லாமிய சமூகத்திற்கு தேவை, அதில் மாற்று கருத்தே கிடையாது. கட்டாயமாக இந்த சமூகம் அரசியலை கையில் எடுக்க வேண்டும், அரசியலை கற்க வேண்டும். ஆனால் அந்த அரசியல் என்பது சரியானதாக இருக்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்திற்கு எதிராக ஒரு நிலை இருந்தது என்று சொன்னால் அந்த நிலைக்கு எதிராகத்தான் நாம் நிற்க வேண்டுமே தவிர, ஒருவருக்கு பின்னால் நின்று இஸ்லாத்தை அடகு வைப்பது என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள இயலாது என்பதை நினைவு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் தான் அசல் மார்க்கம் இருந்தால்தான் அவன் மனிதனாக மாற முடியும். இஸ்லாத்துடைய அடிப்படைகளை அறுத்து எறிந்து விட்டு நாங்கள் இஸ்லாமியர்கள் என்று சொல்வதில் எவ்வித பயனும் இல்லை என்பதை இந்த சமூகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய நேசம் யாரின் மீது இருக்க வேண்டும் என்று தெரியுமா? நம்முடைய நேசம் யாரின் மீது இருக்க வேண்டும் என்று தெரியுமா? நம்முடைய நேசம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அழகாக சொல்லித் தருவார் எப்படி இருக்க வேண்டும் என்று. குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்பான், நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா? ரப்பை நீங்கள் நேசிக்கிறீர்களா? ஃபத்தபிஊனி, என்னை நேசியுங்கள் என்றார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், நபியை நீங்கள் நேசியுங்கள். நபியை நேசித்தால் யாரை நேசிக்கலாம்? அல்லாஹ்வை நேசிக்கலாம். அப்போ அல்லாஹ் தஆலா இந்த சமூகத்திற்கு சொல்லித் தரக்கூடிய விஷயம், யாரை நேசிக்க வேண்டும் என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நேசிக்க வேண்டும் என்று வேறு யாரையும் நேசிப்பதற்கு அனுமதி கிடையாது. யாரையுமே நேசிக்க கூடாது. முஹம்மது ரசூலுல்லாஹை நேசிக்கக்கூடிய இந்த சமூகம் சரியான நீதியில் நிலைத்திருக்கக்கூடிய சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. ஃபத்தபிஊனி, நீங்கள் நபியை நேசித்தால் யாரை நேசித்ததற்கு சமம்? அல்லாஹ்வை நேசித்ததற்கு சமம். நாயகத்தின் மீது நாயகத்தை நேசித்தால் மட்டும்தான், நாயகத்தை பின்பற்றினால் மட்டும்தான் அவர் உண்மையான முஃமினாக முஸ்லிமாக ஆக முடியும். நாயகத்தை புறந்தள்ளிவிட்டு இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை சர்வசாதாரணமாக பயன்படுத்தினால் அவர் இஸ்லாத்திலிருந்து வெளியேறுவது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் நேசமே இல்லாமல் போய்விடும். அல்லாஹ்வின் நேசம் நமக்கு தேவை. நீங்க நம்ம இந்த உலகத்தோடு இந்த இஸ்லாமிய சமூகம் எப்படி இருக்கு தெரியுங்களா? இன்னைக்கு இளைஞர்கள் இந்த உலகத்தோடு ஒப்பிட்டு போக ஆரம்பிச்சுட்டாங்க. உலகத்தோடு அந்த உலக நடப்போடு பின்னி பிணைந்து அந்த உலகத்தோடு போகக்கூடிய ஒரு சூழல் வந்ததின் காரணமாக தீனை பெரிதாக மதிக்காத ஒரு சூழல் எல்லாம் வந்து விட்டது. யாரை நேசிக்கணும்? நபிகளை இல்லையா? இன்னைக்கு நிறைய பேர்கள் சுன்னத்துகளை ஃபாலோ செய்வது கிடையாது, ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகளை பின்பற்றுவது கிடையாது, அல்லாஹ்வுடைய விஷயங்களை பின்பற்றுவது கிடையாது. எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய நடிகர் எதை செய்கிறாரோ அதை அப்படியே காப்பியடிக்கக்கூடிய சூழலில் இன்றைய இளைய சமூகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அது நாளை மறுமையில் எங்கு கொண்டு போய் நிப்பாட்டும் தெரியுங்களா?
ஒரு நடிகரையோ ஒரு நடிகையோ ஒரு அரசியல் கட்சி தலைவரையோ நீங்கள் நேசிப்பது என்பது நம்ம எங்கு கொண்டு போய் நிப்பாட்டும் தெரியுமா? ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை நேசிக்கிறீர்களா அப்படின்னார். ஆமா ரசூலுல்லாஹ், நான் உங்களை நேசிக்கிறேன். அவன் போய் உங்களுடைய தந்தையை கொலை செய்து விட்டு வாருங்கள் என்றார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் என்னை நேசிப்பது உண்மையாக இருந்தால் உங்கள் தந்தையை கொலை செய்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். அந்த சஹாபி எதுவுமே யோசிக்கல, அவருடைய தந்தையை கொலை செய்வதற்கு எந்திரிச்சிட்டார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த சஹாபி என்று சொல்லி அழைத்து சொன்னார்கள், நான் உங்களை சும்மா சோதிப்பதற்கு தான் இது பண்ணேன் தவிர உங்களுடைய தந்தையை கொலை செய்வதற்கு அல்ல, நான் உறவை துண்டிப்பதற்காக உலகத்தில் வரவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ஒரு அற்புதமான செய்தி இந்த சமூகத்திற்கு பதிவு செய்தார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களுடன் தான் நாளை மறுமையில் இருப்பீர்கள் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ, உங்கள் நேசம் யாரின் மீது இருக்கிறதோ அவருடன் தான் நாளை மறுமையில் இருப்பீர்கள் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப நம்முடைய நேசம் யாரின் மீது இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் இருந்தால் நாம் நாயகத்துடன் நாளை மறுமையில் சுவனத்தில் இருப்போம். முஹம்மது ரசூலுல்லாஹின் மீது நேசம் இல்லாமல் அரசியல் கட்சி தலைவர் மீதோ நடிகர்கள் மீதோ நடிகைகள் மீதோ ஈமான் கொண்டு அவர்களை பின்பற்றி நடந்தால், அவர்களுக்கு பின்னால் இருந்தால், அவர்களோடு தோள் தோள் சென்றிருந்த அவர்கள் தான் எங்கள் உயிர், எங்கள் கடவுள், அதற்கு மேல் என்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்திக் கொண்டிருந்தால் நாளை மறுமையில் அவர்கள் நரகவாதி என்றால் தாமும் நரகவாதி தான். அல்லாஹ் பாதுகாக்க கவனத்தில் கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமாக வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்திவிடக் கூடாது. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் வார்த்தைகளை சர்வசாதாரணமா பயன்படுத்தி அவரோட அப்படி என்ன ஆயிட்டது உலகம் நம்மளுக்கு? இந்த உலகம் என்பது முஸ்லிம்களுக்கு என்ன சிறைச்சாலை. இங்கே சிறைச்சாலையில் ஒரு மனிதன் எப்படி இருக்கிறானோ அப்படிதான் இந்த உலகத்துல இருக்கணும். ஆனா இங்க நம்மளுடைய நிலைகள் அப்படியே மாற்றமாகி ஏதோ ஒரு சோனத்துல வசிச்சுட்டு இருக்கிற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத விஷயங்களில், தேவையில்லாத ஈடுபாடுகள் எல்லாம் நிறைய செய்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாத்திற்கு புறம்பான நிறைய வார்த்தைகளை சர்வசாதாரணமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறோம். சமீபத்துல எனக்கு ஒரு நகைப்புக்குரிய விஷயம் என்றுதான் சொல்ல வேண்டும். கணவன் பின்னால் வந்திருக்கிறான், முன்னால் மனைவி வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார். ஒரு ஊடகவியலாளர் வந்து பேட்டி எடுக்கிறார். அந்த பெண்ணிட்ட பேட்டி எடுக்கின்ற பொழுது, ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போய் கொண்டு வருகின்ற பொழுது, என் கணவனை விட அவரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை நான் கிட்டத்தட்ட பல வருட காலங்களாக நேசிக்கிறேன், அவரை நான் காதலிக்கிறேன் என்கின்ற விஷயம் எல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த இஸ்லாமிய பெண்களின் நிலை எவ்வளவு மோசமானதாக மாறிவிட்டது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். யாரின் மீது நேசம் இருக்கிறது? தன் கணவனை விட இன்னொருவனை பிடிக்கும் என்று சொல்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தின் உச்சம் அல்லவா அது?
எத்தனை பெண்கள் நடிகர்களுக்காக குரல் கொடுப்பது, அரசியல் கட்சி தலைவர்களுக்காக குரல் கொடுப்பது, நடிகைகளுக்கு பின்னால் நிற்பது, நடிகைகளுடைய புகைப்படத்திற்கு கமெண்ட் அடிப்பது. அல்லாஹ் அக்பர். இந்த இளைய சமூகம் அவ்வளவு தூரத்திற்கும் இஸ்லாத்தை ஒட்டுமொத்தமாய் அடகு வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அடகு வைத்துக் கொண்டிருக்கிறது. யாரை நேசிக்கணும்? முஹம்மது ரசூலுல்லாஹை நேசிக்க வேண்டும். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் மிக நீண்ட ஹதீஸ், புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படும் நீண்ட ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடன் கைகோர்த்து அமர்ந்திருந்தார்கள். கைகோர்த்து அமர்ந்திருந்தார்கள். சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவருடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகோர்த்து ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருக்கின்ற பொழுது உமர் அவர்கள் சொன்னார்களாம், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை நேசிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன், எனக்கு அடுத்தபடியாக நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். என் உயிரை எனக்கு அடுத்து யாரை தான் நான் நேசிக்கிறேன். அவர் செல்ஃப் அந்த இது சொல்றார், தன்னை ரசிப்பதாக தன்னை நேசிப்பதாக சொல்லிவிட்டு எனக்கு அடுத்து நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா உமரே, நீங்கள் உங்கள் உயிருக்கு மேலாக என்னை நேசித்தால் மட்டும்தான் நீங்கள் முஃமினாக ஆவீர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ரசூலுல்லாஹ்வை நேசம் எப்படி இருக்கணும்? நம்முடைய உயிரை விட, நம் உயிரை விட மேலாக யாரை மட்டும்தான் நேசிக்க வேண்டும்? யாரை மட்டும்தான் நேசிக்கணுங்க? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் உயிரை விட மேலாக நேசிக்கணும். நேசிப்பதற்குரிய நேசிப்பதே நாயகத்தை மட்டும்தான் நேசிக்கணும், வேற யாரையும் நேசிக்க கூடாது. இது எல்லாத்துக்கும் மேல பிரியம் இருக்கணும். நேசம் என்பது நாயகத்தின் மீது மட்டும்தான் இருக்கணும், நாயகத்தின் மீது மட்டும்தான் இருக்கணும். அப்ப உமர் அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, என் உயிரை விட எல்லாத்தையும் விட நான் உங்களை நேசிக்கிறேன் நாயகம் என்று சொன்னவுடன் முஹம்மது ரசூலுல்லாஹ், உமரே, இப்பொழுதுதான் நீங்கள் சரியான முறையில் இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாத்தையும் விட என்னை நேசித்தால் மட்டும்தான் நீங்கள் முழுமையான ஈமான் பெற்றவராக ஆவீர்கள் என்றார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகத்தை நேசித்தால் மட்டும்தான் ஈமான் உறுதியானதாக இருக்கும். வேற எதுவுமே நமக்கு என்ன இதாகாது. எந்த நேசமுமே இந்த உலகத்தில் இருக்கும், நாளை மறுமையில் போய் இருக்கின்ற பொழுதுதான் அதனுடைய சாதக பாதம் என்பது நாளைக்கு நமக்கு தெரியும். அப்ப இங்கு நாம் யாரை நேசிக்கிறோமோ அவர்களுடன் தான் நாளை சுவனத்தில் இருப்போம் என்பது முகமது ரசூலுல்லாஹுடைய இது. அப்ப இங்க யாரை நேசிக்கணுங்க? நம்முடைய நேசத்திற்குரிய யாராக தான் இருக்கணும்? முகமது ரசூலுல்லாஹ் தான் இருக்கணும். வேற யாரையுமே வைப்பதற்கு அனுமதி இல்லை. ஹதீஸே வருது, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வலதிஹி வ வாலிஹி வன்னாசி அஜ்மஈன். தாய் தந்தையை விட, தன்னுடைய குழந்தைகளை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விட முகமது ரசூலுல்லாஹை யார் நேசிக்கிறாரோ, நேசித்தால் மட்டும்தான் அவர் முஃமினாக ஆக முடியும் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எல்லாத்தையும் விட முகமது ரசூலுல்லாஹை நேசிக்கிறது, அவர்கள் மட்டும்தான் நேசத்திற்குரியவர்கள். அவர்களுக்கு பின்னால் தான், அவர்கள் தான் நம்முடைய ரோல் மாடல், அவர்கள் தான் நம்முடைய ஹீரோ. நீங்கள் எந்த கோணத்தில் முஹம்மது ரசூலுல்லாவை எடுத்தாலும் அந்த கோணத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ் சமூகத்திற்காக இருந்திருப்பார். நீங்கள் எந்த கோணத்தில் எடுத்தாலும் சரி, ஆனால் எந்த நடிகரும் இந்த கோணத்தில் எடுத்தால் அவருடைய பின்புலங்களை எடுத்து பார்த்தால் அராஜகமும் அக்கிரமமும் அநியாயமும் தான் ஒட்டுமொத்தமாக இருக்கும். இந்த உலகத்தில் பரிசுத்தமானவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் மட்டும்தான். நாயகத்தை விட வேறு யாருமே பரிசுத்தமானவர் கிடையாது. ஒரு தலைவர், ஒரு நடிகர், ஒரு அரசியல்வாதி, நீங்கள் அவருடைய வாழ்க்கையினுடைய நிலைகளை எடுத்து பார்த்தால் அசிங்கங்களும் ஆபாசங்களும் ஒட்டுமொத்தமாக இருக்கும். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் ஒரு சின்ன பிசுறு கூட தட்டார். அப்ப யாரை நேசிக்கிறது? முஹம்மது ரசூலுல்லாஹை தலைவராக கொண்ட சமூகம் இது. தவறான பக்கம் நிற்பதற்கு அனுமதியே கிடையாது. தவறான விஷயங்களுக்கு பின்னால் போவதற்கு அனுமதியே கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாயகத்தை நேசிப்பதுதான் நாளை மறுமையில் நமக்கு உதவும் என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். வேற யாரையும் நேசிக்காதீர்கள். நான் பகிரங்கமாக சொல்கிறேன், யாரையும் நேசிக்காதீர்கள், யாரையும் நேசிக்காதீர்கள். யாருமே. இன்னொன்று விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். அரசியல் களம், நிறைய நபர்கள் இளைஞர்கள் எல்லாம் அரசியலுக்கு போக வேண்டும். நான் வரவேற்கிறேன். அரசியலுக்கு போங்க என்பதுதான் என்னுடைய எண்ணம். நான் அடிக்கடி bayan செய்திருக்கிறேன். ஆனால் அந்த அரசியல் என்பது நமக்கானதாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தை அழித்து விடக்கூடிய அரசியலில் ஒருபோதும் இந்த சமூகம் ஈடுபடவே கூடாது. இஸ்லாத்துக்கு மாற்றான அரசியலில் இந்த சமூகம் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது. இஸ்லாத்திற்கான அரசியலில் நீங்கள் களமாடுங்கள். இன்னைக்கு இருக்க எந்த அரசியல் கட்சியுமே இஸ்லாத்திற்கு சாதகமா இருக்கும்னு சொல்லவே முடியாது. யாருமே கிடையாது. எல்லாருமே நமக்கு ஏதோ ஒரு காரணத்துல ஏதோ ஒரு விஷயத்துல நமக்கு எதிரானவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் சரியான அரசியலை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த சமூகத்திற்கு உண்டு. இன்னைக்கு நமக்கு உண்டான அதற்குண்டான அறிவு இருக்கு, மார்க்கம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும், யாரை பின்பற்ற வேண்டும், யாருக்கு பின்னால் நிற்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. அதை சரியான முறையில் கையில் எடுக்க வேண்டும். இல்லை என்றால் நாளை மறுமையில் அதற்கும் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்பதை நினைவில் எடுத்துக் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், சையதுனா அபூபக்கர் சித்திக் அவர்கள் சொல்வார், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னாவை கூட நான் பின்பற்றாமல் இருந்ததே இல்லை என்று சொல்வார். உங்களுடைய வாழ்நாள ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா விதமான சேவைகளும் தன்னுடைய நிலைக்குள் கொண்டு வந்து விடுவார்கள். ஆனா இன்னைக்கு நம்முடைய இளைஞர் சமுதாயம் அப்படி இருக்குதா? இன்னைக்கு பெரும்பாலும் தாடி வைக்கக்கூடிய இளைஞர்கள் அதிகமாயிட்டாங்க. ஏன் தாடி வைக்கிறீங்கன்னு கேட்டு பாருங்களேன். தாடிகளுடைய நிலைகள் முகமது ரசூலுல்லாவுக்காக வைக்கிறாங்களா? தாடி யாருக்காக வைக்கிறாங்க? இன்னைக்கு என்னுடைய ஹீரோ அப்படி வச்சிருக்காரு, அவர் இப்படி என்னுடைய தலைவர் இப்படி வச்சிருக்காரு. முதல்ல யாரை தலைவர் என்று கூப்பிட வேண்டும்? தலைவருக்கு உண்டான தகுதி என்ன? அதை சரியான முறையில் இந்த சமூகம் யோசித்திருக்கிறதா?
அப்ப தாடி வைப்பதை கூட இந்த சமூகம் முஹம்மது ரசூலுல்லாஹை பின்பற்றுவது கிடையாது. ஆனால் என்னுடைய ஒவ்வொரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த எல்லா அமல்களுமே என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்திருக்கிறேன். நாயகம் செய்ததை நான் செய்யாமல் போனால் நான் என்ன ஆயிடுவேன்? வழித்தவறிவிடுவேன் என்றார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னாவை நான் செய்யாமல் போனால் என் வாழ்க்கை வழித்தவறிவிடும் என்று சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நாயகத்தை விட வேற எல்லாத்தையுமே நம்ம பின்பற்றிட்டு இருக்கிறோம். நாயகத்தை பின் இது பண்ணாதான் நம்முடைய வாழ்க்கை வழித்தவறாமல் இருக்கும். ஆனா இன்னைக்கு நாயகத்தை பின்பற்றோமா? நாயகத்தை பின்பற்றுறது கிடையாது. என் தாடி யாரை போல இருக்கு, என்னுடைய உடை யாரை போல் இருக்கிறது, என்னுடைய செருப்பு யாரை போல் இருக்கிறது, என்னுடைய நடை யாரை போல் இருக்கிறது. என்றைக்காவது இந்த இளைய சமூகம் மட்டுமல்ல, இந்த இஸ்லாமிய சமூகமே நான் என் ஹபீப், என்னுடைய உயிரில் வேளாண் முகமது ரசூலுல்லாவுக்காக நான் தாடி வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறதா? என் தொப்பி முகமது ரசூலுல்லாவுக்காக போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கிறதா? என் ஆடை முகமது ரசூலுல்லாஹ் நேசித்த ஆடை, அதனால் நான் இந்த ஆடை போடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறதா? கிடையாது. எதிலையுமே இந்த இஸ்லாமிய சமூகம் அது போல் இல்லையே. ஆனா ஏதோ ஒரு நடிகர் செய்து விட்டால் அது அப்படியே காப்பிடிப்பது இந்த சமூகம் எவ்வளவு தூரத்திற்கு தவறான திசையை நோக்கி செல்கிறது என்பதை எடுத்துக்காட்டு. கண்ணியத்திற்குரியவர்களே, நாயகத்தின் மீது மட்டும்தான் நேசம் இருக்க வேண்டும். ஒரு சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்களுக்கு ஈரான் நாட்டிலே விருந்து உபசரிப்பு நடக்குகிறது. நடக்குகின்ற பொழுது, சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த சாப்பாடு பருக்கையை கீழே விழுந்துருச்சு. உடனே ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அந்த பருக்கைகளை எடுத்து தண்ணீர்ல கழுவி சாப்பிடுறாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க கேவலமா சிரிக்கிறாங்க. கீழே விழுந்த சாப்பாடை என்ன திரும்பி எடுத்து சாப்பிடுறாரு அப்படின்னு கேவலமா சிரிக்கிறாங்க. அதுக்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், இந்த மூடர்கள் சிரிக்கிறார்கள் என்பதற்காக என் ஹபீபின் சுன்னத்தை நான் விடமாட்டேன் என்று சொல்வார்கள். இந்த மூடர்கள் சிரிப்பதின் காரணமாக என் ஹபீபின் சுன்னத்தை நான் விடமாட்டேன் என்று சொல்வார்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா. ஆனால் இன்று இஸ்லாத்தை பின்பற்றினால், இஸ்லாத்தின் புறம் நடந்தால் ஏதாவது ஒன்று நினைத்து விடுவார்களா என்ற கேள்வியை முன்வைக்கிறார்கள். நேற்றைய தினம் மகரிபு தொழுகைக்கு நம்முடைய பள்ளிக்கு ஒருத்தர் வந்திருந்தார். நான் முஸ்லீம் ஆகணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கேட்டார். அவர் சொன்னது என்ன தெரியுங்களா? பாய், எனக்கு முஸ்லீம் ஆகணும்னு ரொம்ப ஆசை பாய், அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தையை வைத்தார். நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது சொன்னேன், இஸ்லாத்தை நீங்கள் கற்றுக்கொள்வதை விட இஸ்லாத்தின் ஒழுக்கவியலை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படியா பாய், அவ ஒழுக்கவியல்னா என்னென்ன பாய்? முதல்ல நம்ம தனி மனித ஒழுக்கங்கள் இருக்கணும், பொய் பேசாமல் இருக்கணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்துற போது பாய் இன்னைக்கு வாங்கி எத்தனை பேர் பொய் பேசுறாங்க தெரியுங்களா? ஏன் முன்னாடி எத்தனை பேர் பேசியிருக்கிறாங்க? Total damage. கெட்ட வார்த்தை பேசக்கூடாது பாய், வாங்க ரோட்ல இருந்து அந்த கெட்ட வார்த்தை பேசுறாங்க.
எதெல்லாம் முஹம்மது ரசூலுல்லாஹ் தடை செய்தார்களோ, ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வரை வராரு, அவர் தனக்கு ஒழுக்கிய எடுத்துக்குமோ, அப்ப ஏன் இவங்களா செய்யறாங்க? கேள்வி வைக்கிறாரு. ஒரு பிற மதத்தவர் கேள்வி வைக்கிறார், இல்ல கெட்ட வார்த்தை பேசுறாங்களே, வார்த்தை பேசுறாங்களே, அவங்க பொய்கள் பேசுறாங்களே, ஒருத்தர் வியாபாரத்துல மோசடி செய்யறாங்களே, எல்லாமே செய்யறாங்களே, அப்புறம் எப்படி இஸ்லாத்துல இதெல்லாம் இல்லாம இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதற்கு காரணம் நான் சொன்னேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் எல்லாம் முகமது ரசூலுல்லாஹை பின்பற்றவில்லை. யாரோ ஒருவரை நேசிப்பதால், யாரோ ஒருவரை பின்பற்றுவதால் இது செய்கிறார்கள். முகமது ரசூலுல்லாஹை பின்பற்றினால் முகமது ரசூலுல்லாஹை மட்டும்தான் வாழ்க்கையை கொண்டு வரும். இன்னைக்கு நம்ம சிம்பிளா ஒரு வார்த்தை சொல்லுவோம் அப்படின்னா, வட்டி ஹராமுன்னு தெளிவா சொல்றோம். ஆனால் இந்த உலகத்துல இதை விட வேற ஏதாச்சும் இருக்குதா? அது இருந்தாதான் வாழ முடியும். வேற யார் உதவி செய்வதற்கு? ரப்பு உதவி செய்வதற்கு இருக்கிறேன்றான், அதை எடுத்துக்க மாட்டோம். வேற யார் எங்களுக்கு உதவி செய்வா என்கின்ற வார்த்தையை இருக்கிறோம் தெரியுமா? அங்கேயே நம்முடைய ஈமான் அடிபட்டு போகிறது. முஹம்மது, இந்த உலகம் எப்படி வேணாலும் இயங்கட்டும், நான் இப்படிதான் இருப்பேன், முஸ்லீமாகத்தான் இருப்பேன், முஃமினுடைய அடையாளத்திலிருந்து கொஞ்சம் கூட நான் பிசிறு தட்ட மாட்டேன் என்று வாழ்வதுதான் அடிப்படை ஒரு முஸ்லிமுடைய கடமை. ஆனா இன்னைக்கு அப்படியே டோட்டலா மாறி கிடக்கு. டோட்டலா இந்த சமூகம் மாறி கிடக்கு. எதை நேசிக்க வேண்டும், யாரை நேசிக்க வேண்டும், எதை பின்பற்ற வேண்டும், யாரை பின்பற்ற வேண்டும், எந்த அடிப்படைக்குள்ளும் இல்லாமல் இந்த இஸ்லாமிய சமூகம் தரம் புரண்டு கிடக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நான் கடைசியாக ஒரே ஒரு எச்சரிக்கையை மட்டும் இங்கு நான் பதிவு செய்கிறேன். குர்ஆன் நமக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுத் தருகிறது, இஸ்லாம் நமக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுத் தருகிறது. ஆனால் இன்றைய இளைய சமூகம் எடுக்காமல் இருக்கிறது. பள்ளியின் பக்கம் தொழுகைக்கு வருவது கிடையாது, சரியான முறையில் இஸ்லாத்துடைய போக்குல நடப்பது கிடையாது. ஹராமான எல்லா செயல்களும் சர்வசாதாரணமாக மதுவிலிருந்து, மாதிலிருந்து, நகை சினிமால இருந்து எல்லாத்துக்குள்ளேயும் இந்த சமூகம் மூடி இருக்கிறது. இதெல்லாம் இஸ்லாம் ஒட்டு மொத்தமா இதாயிருச்சு. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் இஸ்லாம் நமக்கு வழி சொல்லி இருக்குதா? இந்த வழியை சொன்னதற்கு அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நாளை மறுமையில் என்னுடைய வசனங்களை புறக்கணித்தவர்கள் குருடராக எழுப்பப்படும். அப்பொழுது அங்க இருக்கக்கூடிய குருடர்கள் கேட்பார்கள், கால கால ரப்பி லிமா ஹஷர்தனி அஅமா வகத் குந்த பஸீரா. யா ரப்பே, நான் உலகத்தில் இருக்கும்போது பார்வை உடையவனாக இருந்தேன் அல்லவா, இப்ப ஏன் என்னை குருடாக்குறேன்னு சொல்லி நான் கேட்பான், மனுஷன் கேட்பான். அவ கேட்கின்ற போது அல்லாஹ் தஆலா சொல்லுவான், கால கதாலிக அதத்துக ஆயாத்துக ஃபனசீதஹா வ கதாலிக யௌம துன்சா. நான் என்னுடைய குர்ஆன் வசனங்களை உனக்கு கொண்டு வந்தேன், அந்த வசனங்களை நீ என்ன பண்ண, மறுத்துட்ட, அதன் பிரகாரம் செயல்படுவதற்கு நீ மறுத்துட்ட. குர்ஆன் விஷயங்களை கொண்டு வருகின்ற பொழுது நீ என்ன பண்ணிட்ட, அதெல்லாம் மறுத்துட்ட. குர்ஆன் ஹதீஸின் பிரகாரம் இந்த சமூகம் போல. அதனால இந்த நேரத்தில் உன்னை மறக்கடிக்கப்படுகிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். அதனால் நாளை மறுமையில் குருடர்களாக எழுப்பப்படுவார்கள். அவர்கள் கண் தெரியாதவர்களாக, இந்த உலகத்தில் நல்ல பார்வை இருக்கும், ஆனால் நாளை மறுமையில் அவர்கள் குருடர்களாக இருப்பார்கள். காரணம், குர்ஆனையும் ஹதீஸையும் புறக்கணித்ததால். அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் யாரை நேசிக்க சொல்கிறானோ அவர்களை தான் நேசிக்க வேண்டும்.
அல்லாஹ் நேசிக்க சொல்லாத யாரையும் நாம் நேசிப்பது என்பது ஏற்புடையது அல்ல. குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வழிகாட்டுகிறது. திரும்பவும் சொல்கிறேன், முஹம்மது ரசூலுல்லாவை நேசியுங்கள், வேற யாரையும் நேசிக்காதீர்கள். நம்முடைய ரோல் மாடல் யார் தான்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் சரி, அரசியலுக்கு யார் தான் ஆசான்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரசியலின் ஆசான் முஹம்மது ரசூலுல்லாஹ். இல்லறத்தில் நமக்கு வாழ்க்கை கற்றுக் கொடுத்தது யாரு? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறார். ஒரு மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தாயிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தந்தையிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், உறவினர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மருத்துவ ரீதியாக நீங்கள் எந்த துறையை எடுத்தாலும் அதற்குள் முஹம்மது ரசூலுல்லாஹ் இருப்பார். சமநீதியை போதித்தார்கள். சரியான அரசியலை போதித்த தலைவர் முகமது ரசூலுல்லாஹ். நாயகத்தின் அரசியலை எடுக்காமல் நீங்கள் வேறு எந்த அரசியலுக்குள்ளும் சென்றாலும் அதற்கு நமக்கு பாதகமாகத்தான் வந்திருக்கும். நாளை மறுமையில் குருடர்களாக எதிர்ப்பதற்கு அதுவும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாயகத்தை தவிர வேறு யாரையும் நீங்கள் நேசிக்காதீர்கள், யாரையும் நேசிக்காதீங்க. உங்களுடைய உயிருக்கு மேலான்னு சொல்லாதீங்க. உயிருக்கு மேல் யார் மட்டும்தான்? முகமது ரசூலுல்லாஹ் மட்டும்தான் நம்ம உயிருக்கு மேல. அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கடவுளே கிடையாது. என் கடவுளை பார்க்க போறேன்னு சொல்லி சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அல்லவா அது? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அல்லவா அது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து மக்கத்து காஃபிர்கள் சொன்னாங்க, நீங்க கொஞ்ச நாள் உங்க கடவுளை வணங்குங்க, ஒரு 6 மாசத்துக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து எங்க கடவுளை வணங்கலாம், இன்னொரு 6 மாசத்துக்கு உங்களுடைய கடவுளை வணங்கலாம், அல்லது உங்களுக்கு நீங்க தேவைப்படக்கூடிய ஆடம்பரங்கள்லாம் நாங்க செய்து தரோம், பெண்ணு வேணுமா பொண்ணு வேணுமா எது வேணாலும் நாங்கள் செய்து தரோம், ஆனால் இங்கு சமத்துவத்தோடு வாழ்வதற்கு கொஞ்ச நாள் உங்களுடைய கடவுளை நம்ம எல்லாம் கும்பிடலாம், அடுத்து கொஞ்ச நாள் எங்களுடைய கடவுளை நம்ம எல்லாம் சேர்ந்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுப்பு தெரிவித்தார்கள். அப்பொழுதுதான் இறக்கப்பட்டது, குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் என்கின்ற வசனம் இருக்கிறது அல்லவா? ஒருபோதும் காஃபிர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஒருபோதும் உன் மார்க்கம் உனக்கு என் மார்க்கம் எனக்கு என்கின்ற அடிப்படை இஸ்லாத்துடைய அசல் விஷயம் நீங்களா? அல்லாஹ்வை தவிர வேறு இலாஹ் கிடையாது. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு பெற்றோர்களும் கிடையாது, குழந்தைகளும் கிடையாது, அவன் தனித்துவமானவன் என்கின்ற அடிப்படை தான் இஸ்லாத்தின் மரபு. அதிலிருந்து நீங்கி நீங்கள் உங்கள் தலைவர்களுக்கும் அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுக்கும் அந்த வார்த்தையை பயன்படுத்தினால் இஸ்லாத்திலிருந்து வெளியேறக்கூடிய சூழல் உருவாயிரும். முஹம்மது ரசூலுல்லாஹை தவிர வேறு யாரை நீங்கள் நேசித்தாலும் இஸ்லாத்திலிருந்து வெளியே போகக்கூடிய சூழல் உருவாயிரும். அதனால் யாரும் சரி, யாரை நேசிக்காதீர்கள். நம் ரோல் மாடல், நமக்கான தலைவர், நமக்கான அசல் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அவரை மட்டும் பின்பற்றுவோம். அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் நாளை மறுமையில் முஃமின்களாக நம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.